பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். நான் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு தர்மத்தின் சிறப்பு. அல்லாஹ்வின் நன்மையடைய பல வழிகள் உள்ளன. அவற்றில் மிக முக்கியமான ஒன்று சதகா என்று சொல்லப்படும் தான தர்மங்கள் செய்வதாகும். அஃலல் சதகத்தி அன் துஷ்பி அன் கபிதன் ஜாயியா. தர்மத்தில் சிறந்தது பசிக்கும் குடலை நிரப்புவதாகும். மேலும் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் லன் தனாலு பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஹத்தா துன்ஃபிகு வமா துஹிப்பூன் வமா துன்ஃபிகு மின் ஷைஇன் ஃபைனல்லாஹ பிஹி அலீம். நீங்கள் நேசிக்கும் பொருள்களிலிருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் நன்றி அடைய மாட்டீர்கள். நாம் எந்த பொருளை செலவு செய்தாலும் அல்லாஹ் தாலா அதை நன்கறிந்தவனாக இருக்கிறான் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இந்த உலகத்தில் மனிதன் நேசிக்கக்கூடிய முக்கியமானவைகளில் முதலாவது செல்வம்தான். எனவே இந்த செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவழிப்பதை விட செலவழிக்காமல் செலவழிக்காமல் இருப்பது நாம் நன்மை அடைய முடியாது. இந்த பொருளாசை நிறைந்த இந்த உலகத்தில் தர் தர்மம் செய்வது என்பது மிகவும் அரிதாகிவிட்டது. மரணித்த பிறகு எந்த பலனும் தராத இந்த செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவழிப்பதை விட மனிதன் சேர்த்து வைப்பதுதான் மிகவும் அக்கறை காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், பேரிச்சம்பழத்தின் ஒரு கிண்ணத்தை தர்மம் செய்வதை கொண்டு உன்னை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக்கொள் என்று கூறியுள்ளார்கள். அதாவது ஒரு மனிதன் தன் செய்யும் சில தவறுகளுக்காக மறுமையில் நரகம் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அப்போது அவன் தன்னை தன்னை நரகை விட்டு காத்துக்கொள்ள தர்மம் ஒரு துணை சாதகமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். தபூக் யுத்தத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்களை சேகரிக்க அறிவிப்பு செய்தார்கள். ஒவ்வொரு முறையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னிடம் உள்ள அனைத்தையும் அல்லாஹ்வின் பாதையில் செலவழிப்பது வழக்கமான ஒன்று. இந்த முறை உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னிடம் உள்ள அனைத்தையும் கொடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முந்திவிட வேண்டும் என்று நினைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கொடுத்த போது, உங்கள் குடும்பத்திற்காக ஏதேனும் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். சிலர் என் குடும்பத்திற்காக மட்டும் வைத்துக் கொண்டு மற்ற அனைத்தையும் கொடுத்து விட்டேன் என்று பதிலளித்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கொடுத்த போது உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்ட அதே கேள்வியை கேட்டார்.